மயிலாடுதுறை அரசு பெரியார் மாவட்ட தலைமை மருத்துவமனை கூட்டரங்கில் தேசிய தன்னார்வ இரத்த தான தினத்தையொட்டி தேசிய தன்னார்வ இரத்த தான கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கினை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்து இரத்த கொடையாளர்கள் 17 பேருக்கு நற்சான்றிதழ் மற்றும் கேடயங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் இரத்த தானம் குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், நான் புதுக்கோட்டையில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது நேரிட்ட சாலை விபத்தில் எனது வலது கை சிதைந்து விட்டது. அப்போது குருதி கொடையாளர்கள் கொடுத்த இரத்தத்தால் தான் நான் இன்று உயிருடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். மேலும் அனைவரும் இரத்த தானம் வழங்க முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் சுகாதார பணிகள் இணை இயக்குநர் பானுமதி, கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டனர்.
எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்தது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். வலது கை வந்து முற்றுமுழுதாக ஒரு பெரிய விபத்தில் வந்து சிதைந்த பொழுது நான் புதுக்கோட்டையில் நடந்தது. புதுக்கோட்டையில் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக, ட்ரெஸரி ஆஃபீஸராக இருக்கும்போது நடந்தது. அது இந்த ஆலங்குடி போகிற வழியில் ஒரு பஸ்ஸில் போகும்போது ஏற்ற மாதிரி இந்த லாரி மோதி கம்ப்ளீட்டாக வந்து அந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த ஊக்கு வந்து கம்ப்ளீட்டாக டேமேஜ் பண்ணாது. கம்ப்ளீட்டாக பிளட் வந்து வெளியில் வந்து பீறி அடிக்குது. எனக்கு தெரியல. நான் அதை உடனே இருக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு வந்து புதுக்கோட்டை ஜிஹெச்லாம் கொண்டாந்து I was admitted. இமீடியட்டாக வந்து பி பாசிட்டிவ் 2 யூனிட் வந்து எனக்கு I was given B positive. Because of that வந்து I am here. ஏன் அப்படின்னா அந்த பிளட்டு தான் என்ன சேவ் பண்ணிருக்கு. இல்லாட்டி கிட்னி ஃபங்க்ஷன் தங்கன்னா டவுன் ஆகிருக்கும், ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னோட உயிர் அன்னைக்கே போயிருக்கும். அந்த அளவுக்கு வந்து பிளட்டு வந்து என்ன சேவ் பண்ணிருக்கு. அதனால வந்து அந்த பிளட்டு டோனர்ஸை வந்து I really respect. நான் அவங்கள வந்து மதிக்கிறேன். அது மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ பேருக்கு வந்து இந்த ரத்தம் வந்து உதவிக்கிட்டு தான் இருக்குது, உதவும். திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பிளட்டு வெளியில் நிறைய போயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டாக அவரை வந்து சேவ் பண்ணணும்னா he needs வந்து ஒரு மினிமம் ரெக்யர்டு பிளட். அப்போ வந்து லைஃப் சேவிங்க்கு வந்து blood is more important. So இப்போ நவடேஸ் பார்த்திங்கன்னா நிறைய வெஹிக்கிள் இருக்குது, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. முன்னாடி காலத்துலலாம் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்காது, ஏன்னா வெஹிக்கிள் கிடையாது, வெறும் காலில் நடந்து போவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய பேரிழப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் நவடேஸ் வந்து டெய்லி நம்ம டூ வீலரில் போகிறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், நடந்து போகிறோம், எங்கேயாவது இடிக்குது, ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ இந்தியா தான் வந்து அதிகமான ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய, உலகத்திலே அதிகம் நடக்கக்கூடிய நாடு இந்தியா. அதில் தமிழ்நாட்டில் அதிகமான ஆக்சிடென்ட்ஸு நடக்குது. ஸோ அதெல்லாம் உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான காரணங்கள் இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து பிளட்டு வந்து ரொம்ப அவசியம்.